நம்ம ஊர்ல இருக்க பசங்க பொண்ணுங்களுக்கெல்லாம் ஃப்ரீயா kabadi சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? நம்ம எஸ் வி கணேசன் அண்ணாச்சி, ராமர் அண்ணாச்சி சப்போர்ட்டோட டி ஷர்ட்லாம் ஃப்ரீயா அடிச்சு கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். நம்ம வீட்டுல இருக்க குட்டி குட்டி பசங்க, பெரிய பசங்க யாரா இருந்தாலும் மொபைலுக்கு அடிக்ட் ரொம்ப ஆகுறாங்க. அதுக்கு பதிலா நம்ம இந்த மாதிரி kabadi மேட்சுக்கு நம்ம ஜாயின் பண்ணி விடலாம். எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாதி மதம் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. காலையில போனோம்னா எல்லாருக்கும் அப்படியே வார்ம் அப் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு பிராக்டிஸ்லாம் சூப்பரா சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கு யாருமே ஒரு ரூபா கூட வாங்கலைங்க. முழுக்க முழுக்க ஃப்ரீயா தான் சொல்லி கொடுக்காங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்க யாரு இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தனித்தனியா இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தரையும் ரைடு போக வச்சு பிராக்டிஸ் பண்ண வைக்கிறாங்க. அது எனக்கு வந்து ஸ்பெஷலா தெரிஞ்சிச்சு. இது சுரண்டையில மட்டும் இல்லைங்க, உங்க ஊர்ல கூட நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பா வந்து நமக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். பொண்ணுங்க மட்டும் இல்லைங்க, பசங்களுக்கும் வெறித்தனமா kabadi சொல்லி கொடுக்குறாங்க. பசங்க ஆட்டம்லாம் சும்மா பட்டையை கலப்புச்சு, அந்த அளவுக்கு இருந்ததுங்க. மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.
சும்மா சும்மா வேண்டாம் வேண்டாம், சும்மா வர. இல்ல இல்ல ஆடோடு நோ போனஸ் போட்டான். வா வா. இல்ல.